வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் ஜமீர் அக்தர். தலைப்புச் செய்திகள். மத்திய அரசு எவ்வித பாகுபாடுமின்றி வளர்ச்சி சார்ந்த அரசியலில் ஈடுபட்டு வருவதாக உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா தெரிவித்துள்ளார். பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் இன்று நீலகிரி மாவட்டம் வெலிங்டனில் ராணுவ பயிற்சிக் கல்லூரியில் நடைபெறும் பட்டமளிப்பு விழாவில் பங்கேற்கிறார். மகாவீர் ஜெயந்தி இன்று நாடு முழுவதும் கொண்டாடப்படுகிறது. மாநிலத்தில் பின்தங்கிய கிராமப் பகுதிகளில் அரசு நலத்திட்டங்களை குறித்த காலத்தில் நிறைவேற்றிடுமாறு மாநில அமைச்சர் திரு ஐ பெரியசாமி அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தியுள்ளார். I P L cricket போட்டியில் நேற்று நடைபெற்ற ஆட்டத்தில் குஜராத் அணி ஐம்பத்து எட்டு ரன் வித்தியாசத்தில் ராஜஸ்தான் அணியை வென்றது. இனி விரிவான செய்திகள். மத்திய அரசு எவ்வித பாகுபாடுமின்றி வளர்ச்சி சார்ந்த அரசியலில் ஈடுபட்டு வருவதாக உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக தனியார் தொலைக்காட்சிக்கு அவர் அளித்த பேட்டியில் சாதிய பாகுபாடு, சலுகை அளித்தல், திருப்திப்படுத்துதல் ஆகியவற்றை அரசு தவிர்ப்பதாக கூறினார். மத்திய அரசு மேற்கொண்ட முயற்சி காரணமாக மும்பையில் இரண்டாயிரத்து எட்டாம் ஆண்டு நடைபெற்ற தீவிரவாத தாக்குதலில் தொடர்புடைய தஹாவூர் ராணா இந்தியாவுக்கு கொண்டுவரப்படுவதாக அவர் தெரிவித்தார். மத்திய அரசுக்கு கிடைத்த வெற்றி என்றும் தஹாவூர் ராணா இந்திய நீதிமன்றத்தில் விசாரிக்கப்படுவார் என்றும் கூறினார். முன்னதாக நாடு கடத்துவதற்கு எதிராக தஹாவூர் ராணா தாக்கல் செய்த மனுவை அமெரிக்க உச்சநீதிமன்றம் தள்ளுபடி செய்தது. இதையடுத்து சிறப்பு விமானம் மூலம் தஹாவூர் ராணா இன்று இந்தியா அழைத்து வரப்படுவார் என்று எதிர்பார்க்கப்படுவதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். தமிழகம் வந்துள்ள பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் இன்று நீலகிரி மாவட்டம் வெலிங்டனில் ராணுவ பயிற்சிக் கல்லூரியில் நடைபெறும் பட்டமளிப்பு விழாவில் பங்கேற்கிறார். பயிற்சியை நிறைவு செய்துள்ள ராணுவ அதிகாரிகளுக்கு அவர் பட்டங்களை வழங்குகிறார். அதனைத் தொடர்ந்து ராணுவ அதிகாரிகளிடையே அவர் கலந்துரையாடுகிறார். உயிர்த்தியாகம் செய்த வீரர்களின் நினைவாக அமைக்கப்பட்டுள்ள போர் நினைவு தூணிலும் திரு ராஜ்நாத் சிங் மலர் வளையம் வைத்து மரியாதை செலுத்துகிறார். தமது பயணத்தை முடித்துக் கொண்டு இன்று பிற்பகல் வாக்கில் திரு ராஜ்நாத் சிங் புதுதில்லி புறப்படுகிறார். பயனாளர்களின் நலனை கருத்தில் கொண்டு புதிய ஆதார் சட்டம் மின்னணு தனியார் தரவு பாதுகாப்பு சட்டத்துடன் ஒருங்கிணைக்கப்படும் என்று மத்திய மின்னணு மற்றும் தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். ஆதார் சட்டம் இயற்றியபோது சட்ட அமைப்பில் பல்வேறு இடைவெளிகள் இருந்த நிலையில் தற்போது அது களையப்பட்டுள்ளதாக அவர் கூறினார். உள்நாட்டு நீர்வழி போக்குவரத்தில் தனியார் முதலீட்டை ஊக்குவிக்கும் நோக்கில் தேசிய நீர்வழி தடங்களுக்கான மின்னணு தளத்தை மத்திய கப்பல் போக்குவரத்துத்துறை அமைச்சர் திரு சர்பானந்த சோனோவால் நேற்று புதுதில்லியில் தொடங்கி வைத்தார். அப்போது பேசிய அவர், இதன் மூலம் படகு துறைகள், முனையங்களின் கட்டுமானம் ஆகியவற்றில் முதலீடு செய்வதற்கான வாய்ப்பு தனியார் துறையினருக்கு ஏற்பட்டுள்ளதாக கூறினார். இதன் மூலம் உள்நாட்டு நீர்வழி போக்குவரத்தில் சிறப்பான உள்கட்டமைப்பு வளர்ச்சி ஏற்படும் என்று அவர் தெரிவித்தார். இது திறமையான நவீன உள்நாட்டு நீர்வழி போக்குவரத்து அமைப்புக்கு வழிவகுப்பதாகும் என்று திரு சர்பானந்த சோனோவால் குறிப்பிட்டார்.
மகாவீர் ஜெயந்தி இன்று நாடு முழுவதும் கொண்டாடப்படுகிறது. இந்நாளையொட்டி தலைவர்கள் பலர் மக்களுக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளனர். குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு விடுத்துள்ள வாழ்த்துச் செய்தியில், மகாவீரரின் போதனைகளை கடைபிடித்து சமூகத்தில் அமைதி, அஹிம்சை, நல்லிணக்கம் ஆகியவற்றை பின்பற்றுவோம் என்று கூறியுள்ளார். இந்நாளில் ஜெயின் சமூகத்தினருக்கு தமது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாகவும் குடியரசுத் தலைவர் குறிப்பிட்டுள்ளார். குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெகதீப் தங்கர் விடுத்துள்ள செய்தியில், இந்நாளில் ஆன்மீக ஒழுக்கம், சுய கட்டுப்பாடு ஆகியவற்றை கடைபிடித்து மகாவீரரின் கொள்கைகளிலிருந்து நாம் வலிமை பெறுவோம் என்று தெரிவித்துள்ளார். முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின், உயிர்களிடத்து அன்பு செலுத்தி இல்லாதோருக்கு உதவிகள் செய்து வாழ வேண்டும் எனும் மகாவீரரின் போதனைகளை மனதில் கொண்டு மகாவீர் ஜெயந்தியை கொண்டாடும் தமிழகத்தில் வசிக்கும் சமண சமய மக்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாக கூறியுள்ளார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
இஸ்லாமியர்களின் நலன் காக்கும் வக்ஃப் திருத்தச் சட்டம் ஏழை இஸ்லாமியர்கள் மற்றும் மகளிர் நலனுக்கானது. வக்ஃப் நிர்வாகத்தில் வெளிப்படைத்தன்மை, அனைத்து இஸ்லாமிய பிரிவுகளுக்கும் பிரதிநிதித்துவம், மகளிர் பிரதிநிதித்துவம் கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. ஆவணங்கள் டிஜிட்டல் மயமாக்கம், வக்ஃப் வாரியங்கள் மற்றும் உள்ளூர் நிர்வாகங்களுக்கிடையேயான ஒருங்கிணைப்பை மேம்படுத்துதல், மத வழிபாடு தொடர்பான நிர்வாகத்தில் இஸ்லாமியர்கள் மட்டுமே இடம்பெறுவர். வக்ஃப் சொத்துகள் முறையாக பயன்படுத்தப்படுவதை உறுதி செய்தல், இஸ்லாமியர்களின் நலன் மற்றும் மேம்பாட்டிற்காக வக்ஃப் வருவாயை அதிகரித்தல். இந்த திருத்தச் சட்டம் சமூக நீதிக்கானது. வளர்ச்சியடைந்த இந்தியாவுக்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள்.
விளிம்பு நிலை மக்கள் வசிக்கும் பகுதிகள் மற்றும் பின்தங்கிய கிராமப் பகுதிகளில் அரசு நலத்திட்டங்களை குறித்த காலத்தில் நிறைவேற்றிடுமாறு மாநில ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் திரு ஐ பெரியசாமி அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தியுள்ளார். சென்னையில் ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறையின் வளர்ச்சித் திட்டங்களின் பணி முன்னேற்றம் குறித்து அவர் நேற்று ஆய்வு செய்தார். மக்களின் கோரிக்கைகளை உடனுக்குடன் பரிசீலனை செய்து அவர்களின் அன்றாட அடிப்படை தேவைகளை தாமதமின்றி நிறைவேற்றிடுமாறும் திரு பெரியசாமி கேட்டுக் கொண்டார். ராமநாதபுரம் மாவட்டத்தில் பருவநிலை மீள்திறன் திட்ட செயலாக்கத்திற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தம் தமிழக அரசுக்கும் ஐ நா அமைப்பின் உலக உணவு திட்டத்திற்கும் இடையே கையெழுத்தானது. இந்த ஒப்பந்தம் தமிழக அரசின் கூடுதல் தலைமைச் செயலாளர் திருமதி சுப்ரியா சாஹூ, உலக உணவு திட்ட துணை இயக்குநர் திருமதி நசோமி ஹாஷிமோட்டா இடையே பரிமாறிக் கொள்ளப்பட்டது. இத்திட்டத்தின் மூலம் ராமநாதபுரம் மாவட்டத்தில் சுற்றுச்சூழல், பருவநிலை மாற்றம், வனத்துறை மற்றும் உலக உணவு திட்டம் ஆகியவற்றின் ஒருங்கிணைப்புடன் ஐந்து ஆண்டுகளுக்கு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட உள்ளன. இயற்கை பேரிடர்களாலும் மாறிவரும் பருவநிலை சூழல்களாலும் வேளாண்மை அதிக அளவில் பாதிக்கப்படுவதற்கான அச்சுறுத்தல் உள்ள மாவட்டங்களில் பருவநிலை அபாயங்களை குறைக்கவும் உணவு பாதுகாப்பை உறுதி செய்யவும் ஒன்று புள்ளி நான்கு கோடி அமெரிக்க டாலர் மதிப்பீட்டில் இத்திட்டம் செயல்படுத்தப்பட உள்ளதாக மாநில அரசின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது.
தமிழகத்தில் கோவை மாவட்ட மலைப்பகுதிகள், நீலகிரி, தேனி, தென்காசி மாவட்டங்களுக்கு உட்பட்ட ஒரு சில பகுதிகளில் இன்று கனமழை பெய்யக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. சூறாவளி காற்று காரணமாக தென் தமிழக கடலோரப் பகுதிகள், மன்னார் வளைகுடா, குமரிக்கடல் பகுதிகள், மத்திய மற்றும் தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளுக்கு மீனவர்கள் இன்று செல்ல வேண்டாம் என்றும் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர். இதற்கிடையே திருவாரூர் மாவட்டம் நீடாமங்கலம் மற்றும் மன்னார்குடியில் நேற்று மாலை கனமழை பெய்ததாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். இந்நிலையில் வேலூர் மாவட்டத்தில் இன்று முதல் ஐந்து நாட்களுக்கு வெப்பத்தின் தாக்கம் இயல்பை விட அதிகமாக இருக்கும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளதை அடுத்து பொதுமக்கள் அத்தியாவசிய பணிகளை தவிர்த்து வெளியில் செல்வதை தவிர்க்க வேண்டும் என்று ஆட்சியர் திருமதி சுப்புலட்சுமி கேட்டுக் கொண்டுள்ளார். இருவரிச் செய்திகள். அமெரிக்காவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் அனைத்து பொருட்களுக்கும் சீனா விதித்துள்ள எண்பத்து நான்கு சதவீத வரி விதிப்பு நள்ளிரவு முதல் அமலுக்கு வந்துள்ளது. டொமினிக் குடியரசில் இரவு நேர கேளிக்கை விடுதியில் நேரிட்ட விபத்தில் உயிரிழந்தோர் எண்ணிக்கை நூற்று இருபத்து நான்காக அதிகரித்துள்ளது. ஆஸ்திரேலியாவின் வடகிழக்கு பகுதியில் பரவிய வெப்பமண்டல நோய் காரணமாக உயிரிழந்தோர் எண்ணிக்கை இருபத்தாறாக அதிகரித்துள்ளது. இந்தியாவில் பயணம் மேற்கொண்டு வரும் துபாய் பட்டத்து இளவரசர் ஷேக் ஹம்தான் பின் முகமது தமது குழுவினருடன் மும்பை பங்குச்சந்தையை நேற்று பார்வையிட்டார். நாட்டின் ஊரகப் பகுதிகளில் வேலைவாய்ப்பின்மை விகிதம் நான்கு புள்ளி மூன்று சதவீதத்திலிருந்து நான்கு புள்ளி இரண்டு சதவீதமாக குறைந்துள்ளதாக மத்திய தொழிலாளர் நலத்துறையின் ஆய்வறிக்கை கூறுகிறது. மிசோரம் மாநிலம் ஐஸ்வால் அருகே தேசிய பழங்குடியினர் இளையோர் நான்கு நாள் திருவிழா விமரிசையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. புதுச்சேரி பல்கலைக்கழகம், அமெரிக்காவின் டெக்சாஸ் மாகாண பல்கலைக்கழகம் இடையே இரட்டை பட்டப்படிப்பு திட்டங்கள், மாணவர் ஆசிரியர் பரிமாற்றங்கள் ஆகியவற்றில் புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்தானது. கள்ளக்குறிச்சி அருகே திம்மச்சூர் கிராமத்தில் நூற்று நாற்பது பயனாளிகளுக்கு முப்பத்தோரு லட்சத்து இருபத்து நான்காயிரம் ரூபாய் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை ஆட்சியர் திரு எம் எஸ் பிரசாந்த் நேற்று வழங்கினார். தூத்துக்குடி மாவட்டம் சாத்தான்குளம் அருகே பன்னம்பாறை கிராமத்தில் தொன்னூற்று ஏழு பயனாளிகளுக்கு ஐம்பத்து மூன்று லட்சம் ரூபாய் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை ஆட்சியர் திரு இளம் பகவத் வழங்கினார். நாமக்கல் மாவட்டம் மோகனூர், பரமத்தி, கபிலர்மலை உள்ளிட்ட பகுதிகளில் முதியோர் இல்லம், மகளிர் சுய உதவிக்குழு கட்டடம், கோழிப்பண்ணை ஆகியவற்றை ஆட்சியர் திருமதி உமா நேற்று ஆய்வு செய்தார். சென்னை திருவிக நகர் மண்டலத்திற்கு உட்பட்ட பகுதியில் புதிய கால்பந்து விளையாட்டு மைதானம் மற்றும் பல்நோக்கு கட்டடத்தை மாநில அமைச்சர் திரு சேகர் பாபு நேற்று திறந்து வைத்தார். விளையாட்டுச் செய்திகள். I P L cricket போட்டியில் நேற்று நடைபெற்ற ஆட்டத்தில் குஜராத் அணி ஐம்பத்து எட்டு ரன் வித்தியாசத்தில் ராஜஸ்தான் அணியை வென்றது. அகமதாபாத்தில் நடைபெற்ற இப்போட்டியில் முதலில் பேட் செய்த குஜராத் அணி நிர்ணயிக்கப்பட்ட இருபது ஓவரில் ஆறு விக்கெட் இழப்புக்கு இருநூற்று பதினேழு ரன் எடுத்தது. இருநூற்று பதினெட்டு ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் பின்னர் களமிறங்கிய ராஜஸ்தான் அணி பத்தொன்பது புள்ளி இரண்டு ஓவரில் நூற்று ஐம்பத்து ஒன்பது ரன்னுக்கு ஆட்டமிழந்து தோல்வியடைந்தது. பெங்களூருவில் இன்று நடைபெறும் ஆட்டத்தில் பெங்களூரு அணி தில்லி அணியை எதிர்கொள்கிறது.
ஆசிய பேட்மிண்டன் சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் பி வி சிந்து, பிரியான்ஷு ரஜாவத் ஆகியோர் காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளனர். சீனாவின் நிங்போ நகரில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் மகளிர் ஒற்றையர் பிரிவு முதல் சுற்று ஆட்டத்தில் பி வி சிந்து இருபத்தொன்று பதினைந்து, இருபத்தி ஒன்று பத்தொன்பது என்ற செட் கணக்கில் இந்தோனேஷியாவின் எஸ்தர் நுருமி ட்ரை வர்டோயோவை வென்றார். ஆடவர் ஒற்றையர் பிரிவு முதல் சுற்றில் பிரியான்ஷு ரஜாவத் இருபது இருபத்தி இரண்டு, இருபத்தி ஒன்று பனிரெண்டு, இருபத்தி ஒன்று பத்து என்ற செட் கணக்கில் தாய்லாந்தின் கண்டபோன் வாங் சேரியோனை வென்றார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். மத்திய அரசு எவ்வித பாகுபாடுமின்றி வளர்ச்சி சார்ந்த அரசியலில் ஈடுபட்டு வருவதாக உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா தெரிவித்துள்ளார். பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் இன்று நீலகிரி மாவட்டம் வெலிங்டனில் ராணுவ பயிற்சிக் கல்லூரியில் நடைபெறும் பட்டமளிப்பு விழாவில் பங்கேற்கிறார். மகாவீர் ஜெயந்தி இன்று நாடு முழுவதும் கொண்டாடப்படுகிறது. மாநிலத்தில் பின்தங்கிய கிராமப் பகுதிகளில் அரசு நலத்திட்டங்களை குறித்த காலத்தில் நிறைவேற்றிடுமாறு மாநில அமைச்சர் திரு ஐ பெரியசாமி அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தியுள்ளார். I P L cricket போட்டியில் நேற்று நடைபெற்ற ஆட்டத்தில் குஜராத் அணி ஐம்பத்தி எட்டு ரன் வித்தியாசத்தில் ராஜஸ்தான் அணியை வென்றது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.